தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தமிழ்நாட்டு மக்கள் மற்றும் இந்திய குடிமக்கள் ஆகிய நம் அனைவருக்கும், நம் அனைத்து சொந்தங்களுக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த நற்செய்தியோடு நம்ம வானிலை அறிக்கைக்கு செல்வோம். கண்டிப்பாக தமிழகம் மற்றும் புதுவையில் வானிலை அமைப்பு என்னவென்று அப்படின்றது நம்ம ஏற்கனவே நம்ம கடந்த 2-3 நாட்களுக்கு முன்பாக நம்ம ஒரு அறிக்கையை சமர்த்திருக்கிறோம். அதற்கு முந்தைய கால அறிக்கைகள்லையும் நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்றதபடி அதன் அடிப்படையில் நாம் கொடுத்தபடியே ஒரு சில மாற்றங்களுடன் அவ்வப்பொழுது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் மாற்றங்கள் நிறையா இல்லாமல் மழைப்பொழிவு குறைந்து காணப்படும் சூழ்நிலையில் வட மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு தொடரக்கூடும். தெற்கு காற்றின் உள்ளீடு அவ்வப்பொழுது இருக்கும் பட்சத்தில் உட்புற பகுதி, தென் உட்புற பகுதிகளை ஒட்டிய பகுதிகளில், டெல்டா பகுதிகளில் சில பகுதிகளில் மழைப்பொழிவு இருக்கும். 15 தேதிக்கு ஆக நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லேயும் சரி, கேரளா பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் அப்படின்ற மாதிரி நம்ம கொடுத்திருந்த அறிக்கையின்படி நேற்றைக்கு தமிழகத்தின் பெரும்பான்மையான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட பகுதிகளில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. அதிகபட்சமாக சின்னக்கல்லாறு கோவை மாவட்டத்தின் பகுதிகள் 55 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் உட்புற பகுதிகள் எடுத்துக்கொண்டால் சேலம் மாவட்டம், நாமக்கல் பகுதிகளின் சில பகுதிகளில், டெல்டாவின் தெற்கு பகுதிகள், தஞ்சாவூரின் அந்த ஒரு பகுதிகளிலையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே, சென்னையின் பரவலான இடங்கள்லையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்தது. இன்றைக்கும் கனமழை இருக்குது. அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், 14, 15 தேதிகளில் ஒரு மழைப்பொழிவு சென்னைக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற நம்ம அறிவித்த நிலையில் அங்கேயும் பார்த்திங்கன்னா ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி உட்புற, அதாவது கரையை ஒட்டி உட்பகுதிகளில் அதிக வாய்ப்பாக அப்படின்ற மாதிரி இருக்கும். அதாவது ஆந்திர எல்லையோர பகுதிகள் மாவட்டங்கள் இப்படி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுக்கும் நிலையில் தமிழக, அதாவது வங்கக்கடலின் பகுதிகளில் வளிமண்டல சுழற்சி, காற்று சுழற்சியானது விசாகப்பட்டினம் மற்றும் ஒடிசா இடைப்பட்ட பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இதன் காரணமாக வரக்கூடிய மணி நேரங்களில் காற்றின் வேகமும் சற்று அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். உட்புற மாவட்டங்களில் ஒரு இதமான சூழ்நிலையாகவும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழை அவ்வப்பொழுது தீவிரம் அடையும். கண்டிப்பாக அடுத்தடுத்து, அதாவது வடக்கு நோக்கி செல்ல செல்ல நமக்கு அந்த அரபிக்கடல் ஓரமாக இருந்தாலும் சரி, வட மாநிலங்களுக்கு நல்ல கனமழையாக அங்கங்கே அப்படி மாதிரி பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இப்போது தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே நமக்கு வெப்பச்சலன இடிமழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். அவ்வப்பொழுது தெற்கு காற்றின் உள்ளீடு இருக்கும் பொழுது ஆங்காங்கே அதற்கான சாதக சூழ்நிலை இருக்கும் பொழுது நமக்கு வெப்பம் உயரப்பட்டு ஆங்காங்கே மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவு அமையும். இதுதான். அதாவது இப்போ நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோன்னா, இப்போ மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, இல்லை கிழக்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் ஆங்காங்கே இருக்கும் பார்த்தீங்களா, அங்கங்கே எங்கெங்கெல்லாம் மழை பெய்யறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கும், மேகங்கள் உருவாகி அவ்வப்பொழுது அந்த இடங்களில் மழைப்பொழிவு கொண்டு குவியும். ஸோ இப்போ இந்த கொடுக்கக்கூடிய இந்த வேலையிலே பார்த்திங்கன்னா சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சில பகுதிகளில் அங்கங்கே மேகமூட்டத்தோடு சில இடங்களில் தூறல் துளியும் மழையும் ஒரு சில இடங்களில் அப்படின்ற மாதிரி லேசான மழை அமைப்பு இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக இது மாதிரி இன்றைக்கும் பார்த்திங்கன்னா மழைப்பொழிவானது தென் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளிலையும் சரி, புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்லையும் அந்த அந்த ஜோன்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா டெல்டாவின் தெற்கு பகுதிகளில் சரி, ராமநாதபுரத்தை ஒட்டிய உட்புற பகுதிகளுக்கும் சரி, தென் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான பகுதிகளிலும் சரி, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இனி வரும் நேரங்களில் கண்டிப்பாக மழைப்பொழிவு அமைய பெற்றிருக்கும். கண்டிப்பாக இது அடுத்து இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி செல்ல செல்ல காற்றின் திசை வேக மாறுபாடு அமைந்து மறுபடியும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி வெப்பச்சலன இடிமழையும், அது எப்போ திரும்பவும் அடுத்த சுழற்சியானது 20 தேதிக்கு மேலாக ஒரு சுழற்சியானது உருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ திரும்பவும் பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தென்றல் காற்றாக காற்றின் வேகம் அதிகரித்து காணப்பட்டாலும் இந்த மழைப்பொழிவின் அமைப்புகள் எல்லாம் என்ன ஆகும்னா போய் கடலில் போய் குவியறதுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு சில இடங்களில் தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். கண்டிப்பாக வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு இனி வரக்கூடிய ஒரு நாட்களில் கொஞ்சம் குறைந்த பரப்பில், ஏன்னா தென்மேற்கு பருவமழையின் காரணமாக நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இதமான சூழ்நிலையாக நிலவக்கூடிய ஒரு வானிலை அமைப்பாக இருக்கும். ஒன்ஸ் இந்த தென்மேற்கு பருவமழையின் விலகல் கொஞ்சம் அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு வந்து வெப்பச்சலன இடிமழை வெப்பம் புழுக்கத்திற்கு பிறகாக மாலை இரவு இடிமழையாக அமையப்பெறும். இது மாறி மாறி அவ்வப்பொழுது அமையப்பெறக்கூடிய ஒரு வானிலை அமைப்பாக இருக்கிறது. இந்த மாத இறுதி நாட்கள் வரைக்குமே ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒதுக்கி ஒதுக்கி ஒரு சில இடங்கள்லையும் பெரிதளவுக்கு மழைப்பொழிவு அப்படின்றது ஒரு சில நாட்களில் இருக்காது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு எப்போ எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றது அன்னன்னைக்கு வானிலை சூழ்நிலை நம்ம சொல்கிறோம். இப்போ 17ஆம் தேதி பார்த்திங்கன்னா புதுச்சேரிக்கு வடக்கு புறமாகவும் சரி, சேலம் திருச்சிக்கு வடக்கு புறமாக, அதாவது வட உள் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி. அது எந்த மாதிரின்றதை அடுத்தடுத்த நாட்களில் நம்ம கண்டிப்பாக அறிவிப்போம். அன்னைக்கு சூழ்நிலைக்கு காற்றின் போக்கு எப்படி, வெப்பம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது, எந்த திசையிலிருந்து எந்த காற்று வருகிறது அப்படின்ற மாதிரி பொறுத்து தான் நம்ம அந்த டைமில் நமக்கு மழைப்பொழிவு எங்கே அமையப்பெறும் அப்படின்றது வரும். கண்டிப்பாக நம்ம அதை அனலைஸ் பண்ணி கண்டிப்பாக சொல்லுவோம். வானிலையில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக அறிவிக்கிறோம் உடனுக்குடன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.